அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ, உனது ஆயிரம் ஆயிரம். அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ, உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா? விஸ்வமகாமாயே அம்மா, பக்தர்களால் விரும்பப்படுபவளே, உன் பக்தர்களிடம் உனக்கு கனிவு இல்லையா? உன் திருவடிகளை வணங்குகிறோம், உனது அருட்கண்ணால் பார்க்க மாட்டாயா? சப்தரிஷிகளும் நின் திருப்புகழை இனிது பாடி மகிழ்கின்றன. சொந்த மனதுடன் நாங்கள் அழைக்கிறோம். சக்திமயினி வரமாட்டாயா?